வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube ஆலய விசேஷங்கள் சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ Tal Barahi Aalayam, சகயோகரக் சச்சிவாலயம். இவ்வாலயம் Pokharaவில் பெவா ஏரியின் நடுவில் ஒரு சிறிய தீவில் அமைந்துள்ள ஒரு கோவில். இது Barahi தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேபாள நாட்டின் மிக முக்கியமான மத நினைவு சின்னங்களில் ஒன்றாக கூறுகின்றனர். இந்த கோயிலுக்கு படகு மூலம் மட்டுமே செல்ல முடியும். பெவா ஏரி என்பது உலக புகழ்பெற்ற ஏரி. இங்கு படகு சவாரி என்பது மிகவும் புகழ்பெற்றதாக கருதப்படுகின்றது. படகு சவாரி செல்லும் முன் மிதவை சட்டையை கட்டாயம் அணிய வேண்டும். நாம் படகில் செல்லும் போது படகோட்டிகள் அந்த தீவை முற்றிலுமாக ஒரு முறை சுற்றி வந்து ஆலய நுழைவாயிலில் இறக்கிவிடுகின்றனர். சுற்றிலும் மலைகள் என பச்சை பசேல் என்று காணப்படுகின்றது. எழில் மிகுந்து இருப்பதை நாம் காணலாம். படகில் செல்லும் போது அதன் அழகை ரசித்துக் கொண்டே நாம் பயணிக்கலாம்.
படகிலிருந்து தீவில் இறங்கியவுடன் இந்த தீவு காண்பதற்கு சுற்றுலாத்தலம் போல் காட்சியளிக்கின்றது. இந்த தால் பராஹி ஆலயத்திற்கு சனிக்கிழமைதான் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தேவியை வழிபடுகின்றனர். உள்ளே நுழைந்தவுடன் விநாயகர் சன்னதி காணப்படுகின்றது. பக்தர்கள் தீபம் ஏற்றுகின்றனர். இவ்வாலயம் உலகத்தை படைத்த சக்தி தேவியின் கோயில் என்று கூறுகின்றனர். இந்த சக்தி தேவியின் பெயர் அஜிமா என்று அழைக்கப்படுகின்றது. கொடிமரம் போல் காட்சியளிக்கும் இவ்விடத்தில் பக்தர்கள் வண்ண வண்ண கயிர்களை கட்டியுள்ளனர். Barahi சன்னதிக்கு எதிரில் இம்மரம் காணப்படுகின்றது. ஆலயத்தை சுற்றி பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைக்கேற்ப மணிகளை ஆங்காங்கே கட்டியுள்ளனர். அவை காற்றில் அசைந்து இனிமையான ஓசை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. மூலஸ்தானத்தில் விநாயகர், Barahi அம்மன் மற்றும் சிவலிங்கம் காணப்படுகின்றது. Barahi அம்மன் தான் நம் ஊரில் வராகியாக அழைப்பதாக கூறுகின்றன. ஆலயத்தில் புறாக்களுக்கும் நீரில் உள்ள மீன்களுக்கும் பக்தர்கள் உணவளிக்கின்றனர்.
அன்னபூர்ணா மலையும் இங்கிருந்து காணலாம். பெவாக் ஏரி Nepal இன் இரண்டாவது பெரிய ஏரியாக கருதப்படுகின்றது. இந்த Barahi தேவியின் ரூபம் காட்டுப்பன்றியினை போன்று காட்சி தருகின்றது. மிருகங்களின் சருமங்களை இந்த தேவிக்கு சமர்ப்பிக்கின்றன. காட்டுப்பன்றி ரூபத்தில் இந்த துர்க்கையம்மன் அழகாக காட்சியளிக்கிறார். இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ தால் Barahi அம்மனின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.